லவ் யூ லவ் யூ ஐ ஸோ ஹாப்பி டு பி ஹியர் நாங்கள் எல்லோருமே இந்த படத்துக்கு வந்து கிவன் அ பெஸ்ட் ஐ டோன்ட் வாண்ட் டு கீப் ஒரு ஒரு நேமாக சொல்லலாம் நான் பிகாஸ் வினோ ஆல் ஆஃப் ஆர் சேங் த சேம் திங் ஸோ ரைட் ஃப்ரம் அந்த கதை கேட்டதுலேருந்து ஐ நியூ தேட் திஸ் ஃபிலிம் இல் பி யூனோ அண்ட் பீப்புள்ஸ் ஹார்ட் அப்படின்றது எனக்கு தெரியும் And uh, Adarwa, I mean, Akash has done a great job, <coughs> and Aditi also. So um, it's a, it's a heart-touching film in a, in a na, which will have a lot of actions and everything else. And obviously, me and Vishnu uh, school days <laughs> ஒன்று சேர்ந்து பே பண்ணிகிட்டு இருக்கிறோம் அண்ட் லைக் ஸோ ஹாப்பி பிகாஸ் வி அண்டர்ஸ்டாண்ட் ஈச் அதர்ஸ் லாங்குவேஜ் தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஆக்சுவலி ஒரு ஒரு கம்போஸருக்கும் ஒரு டைரக்டருக்கும் டு அண்டர்ஸ்டாண்டிங் ஈச் அதர்ஸ் லாங்குவேஜ் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஸோ ஐ ஆம் ஹாப்பி டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தேங்க் யூ ஜேவ்யர் சார் ஃபார் ஹேவிங் மீ இன் திஸ் ஃபிலிம் தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் சார் ஆக்சுவலாக விஷ்ணு சார் யோன் சார்னாலே வந்து எப்படின்னா ஃபோனும் டெம்பர் கிளாஸ் மாதிரி சேர்ந்தே இருப்பீங்க ஸோ எப்பயுமே அந்த காம்போ வந்து பிரிக்கவே முடியாத காம்போ அதே மாதிரி நேசிப்பாயாவும் வேறு லெவலில் பாட்டெலாம் வந்திருக்குன்னு நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம் உங்கள்கிட்ட சில கேள்விகள் மட்டும் கேட்கலாம் ஆசைப்பட்றேன் சார் நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி அப்பாவோட பாட்டிலேருந்து நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டல் வந்து பாட்டிலேருந்து தான் வந்து இதுவரை பாட்டு எடுத்தேன்னு சொல்லிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு விஷ்ணுவர்தன் சாராக இருக்கும்போது நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன் அந்த சுச்சுவேஷன் கேட்டு உங்களுக்கு அப்பாவோட பாட்டு எந்த பாட்டு எடுக்கணும் தோணுதுன்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சார்

இப்போ வந்து ஹீரோக்கு பிடிக்கல சார் ஆ சூப்பர் சார் இப்போ வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வேணான்னு சொல்லியிருக்காங்க அப்போது லவ் ஃபெயிலியர் பிரேக்அப்பில் என்ன பார்த்து சார் பிரேக்கப் தளபதியா ஆ ஒர்ட்ஸ் வாங்க ஹெல்ப் மீ சுந்திர ஆ சுந்திர நாள் ஒரு நாள் சூப்பர் சார் லாஸ்டா ஒரு டூ சார் என்ன சொல்லே அப்புறம் சூப்பர் சார் சூப்பர் சார் ரொம்ப நன்றி சார் கேட்டோன்னே சொன்னதுக்கு ஆக்சுவலாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பார்த்துட்டு இருக்கும் உங்க அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கும் அதே மாதிரி காஸ்டியூம் சென்ஸும் வேற லெவலும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கலாம் சார் இவன் சார் அவுட்ஃபிட் ஸ்டேட் எயிட் நைன்ட்டி நைன் பேண்ட் ஃபோர் நைன் நைன் ஷூ த்ரீ நைன்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோடு போட்டு போடுறாங்க சார் அந்த அளவுக்கு ட்ரெண்டியா காஸ்டியூம்லாம் பண்றீங்க சார் சூப்பரா இருக்கு சார் தேங்க்யூ ஸோ மற்ற படத்துலேருந்து பாடியாச்சு நம்ம படம் நேசிப்பாயா பொங்கலுக்கு வருது அதுலேருந்து ஒரு பாட்டு நீங்க பாடி சூப்பர் சார்